சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போகிற ஒர்க் இருந்தனால வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையில் லேட்டாக தான் எழுந்திருந்தேன். நான் எழுந்திரத்துக்கு முன்னாடியே தலைவர் எழுந்து தண்ணி சுட வச்சுட்டு பூவுமே பறித்து கொடுத்துட்டாரு. செடி எல்லாமே நல்லாவே வாடி போச்சு, எப்போ காயும்னு தெரியல. அப்புறம் காஃபிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து நான் எப்போ ஊற்றுனாலும் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் கடைசியாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுவேன். அது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் அப்படி தான். அப்புறம் இதுக்கு காஃபி வச்சுட்டு பூ எடுத்துகிட்டு வந்ததை கட்டி நான் சரிசமமாக பங்கு பிரிச்சுட்டேன். இன்றைக்கி மூணு ரோஜா பூ கூட பூத்துருந்தது. ஸோ அதையுமே எடுத்து அதுக்கு அழகாக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கடலை சட்னி தான் அரைச்சேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக கடலை சட்னி, குழி பணியாரம், அதுக்கப்புறம் தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை சட்னி அரைச்சிட்டு அதே மிக்ஸ் மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சி தக்காளி சாதத்துக்கு தாளிச்சிட்டேன். ரெசிபி நான் ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கெலாம் கொடுக்கும்போது இந்த தக்காளியை தூக்கி தூக்கி எடுத்து போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். நொய்யரிசியில் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணேன். நல்லா பளபளனே வந்திருந்தது, எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு குழிப்பணியாரம் செஞ்சுட்டு அதுவுமே பசங்களுக்கு கொடுத்தேன், சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் நான் இந்த மாதிரி விஷயம்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ண மாட்டேன். இன்றைக்கி ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுது. உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை இல்லை ஷேர் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான். என்னென்னா, நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் ஒரு செல்ஃப் பவுண்ட்ரியோட பழகுங்க. எந்த ஹியூமன்ஸோட நீங்கள் பழகுனாலும் அது யார் வேணா இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பவுண்ட்ரி இல்லாமல் ஒரு டெப்த்தாக ஒருத்தவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது உங்களுக்கு லைஃப்பில் வர பல செருப்படி உங்களுக்கு பெருசாக தெரியாது. அவங்கக்கிட்ட இருந்து வந்து பலத்த செருப்படியாக வரும். அதுவும் சாணியில் முக்கி அடிப்பாங்க, அதை உங்களால் துடைக்கவும் முடியாது, அந்த சாணியோட வாழவும் முடியாது. அதனால் யாரோட நீங்கள் பழகுனாலும் ஒரு பவுண்ட்ரி ஃபிக்ஸ் பண்ணி பழகுங்க.
எனக்கு நான் மட்டும் முடியல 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 பண்ணணும் பண்ணணும் பண்ணணுன்றாரு.
அது நீ ஏன் இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் பல செருப்படி வாங்கினதுனால இதை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. பசங்களுக்கு குழிப்பணியாரத்துக்கு கூட இந்த கடலை சட்னி வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. இந்த குழிப்பணியார கல் அம்மா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் பெருசாக இந்த பாத்திரம் வாங்குறதுலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். ஏன்னா அம்மாவே எனக்கு நிறைய பாத்திரம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணாமலே வாரி தூக்கி போட்டுட்டேன். என்கிட்ட இருக்கிற பாத்திரமே அப்படி தான் இருக்கும். அதனால் புதுசாக எதுவும் நான் வாங்க மாட்டேன். இனிமேல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் குழிப்பணியாரத்தை தலைவருக்கும் ஊற்றி ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். சாதம் திறந்து பார்த்தா நல்லா பளபளன்னு வந்துருந்தது. அவங்களுக்கு பேக் பண்ணிவிட்டேன். அவங்களுக்கு பசங்களுக்கு வந்து இது பேர் வந்து தக்காளி சாதம் இல்லை. நம்மளோட new subscriber, Facebook subscriber Kumina Ranjith Kumar, அவங்களோட நேம் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் குமினா, இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாலசுப்ரமணியன் அப்படின்ற பிரதர் கேட்டிருந்தீங்க, இந்த டாய் வைக்கிறதுக்கான சீக்ரெட் என்னென்னு. அது பெருசாக எதுவும் தெரியல. இவனுங்களை மாதிரி ஒரு நாலு பேர் இருக்கானுங்க. டெய்லி ஒருத்தங்க ஒருத்தவங்களை வைக்கணும்னு பசங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அது எங்கே எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் நான் எதோ ஏதோ வச்சுப்பேன். எனக்கு பிடிக்கும் அது வைக்கிறதுக்கு. அதனால் அதை தவிர்த்து வேறு எதுவும் பெருசாக ரீசன் இல்லை ப்ரோ, அவ்வளோதான். ஒரு டப்பாவில் சாதம் எடுத்துக்கிட்டேன், ஒரு டப்பாவில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். மீதி ரெண்டு டப்பா சும்மா இருக்குல்ல, அதனால் ஒரு டப்பாவில் குழிப்பணியாரமும் கடலை சட்னியுமே ஊற்றி எடுத்துட்டேன். சாப்பிட்றதுக்கு மதியத்துக்கு கூட இது நல்லா தான் இருந்தது. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.